Hi guys, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இம்பார்ட்டண்டான லேர்னிங்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு, அதே மாதிரி நேற்று நம்ம என்ன சொன்னோம், அது வந்து கரெக்டாக ஒர்க் ஆயிருக்கா, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து இப்போ நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த மார்க்கெட்டுடைய இந்த பொசிஷன் வந்து ஒரு ச இம்பார்ட்டண்டான ஒரு சப்போர்ட் லெவல். ஏன்னா ஏற்கனவே நியரில் அந்த இடத்துல ஒரு சப்போர்ட் லெவல் இருந்திருக்கு. இப்போது திருப்பி அதுக்கு கீழே ஒரு சப்போர்ட் லெவல் கிரியேட் ஆயிருக்கு. இந்த சப்போர்ட் லெவலை பிரேக் அவுட் பண்ணுச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐ இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நிஃப்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணல, ஓகேங்களா. ஏன்னா க்ளோசிங் பார்க்கணும். க்ளோசிங் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கீழே இறங்கிட்டு எகெயின் வந்து மேலே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ க்ளோஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ க்ளோஸில் வந்து சப்போர்ட்டு வந்து பிரேக் ஆகலை. பிரேக் ஆயிருந்தா இன்றைக்கே வந்து ஒரு பெரிய ஃபால் நடந்திருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ இனி அடுத்தது வந்து இந்த பிரேக் அவுட் நடக்கவே நடக்காதா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொசிஷன் இருக்கு இல்லையா, இந்த சப்போர்ட்டை வந்து பிரேக் பண்ணும்போதும் இதே மாதிரியான ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் எகெயின் வந்துட்டு திருப்பி அதே சப்போர்ட்டுக்கு ஃபால் ஆச்சு, ஓகேங்களா. ஸோ இது ஒரு கன்சாலிடேஷன் மூவ்மெண்ட் தான். ஸோ இந்த கன்சாலிடேஷன் மூவ்மெண்ட் திருப்பியும் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எகைன் வந்து ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எகைன் வந்து மார்க்கெட் மேலே போயிட்டு திருப்பி ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. ஸோ அது வந்து எந்த ச பொசிஷனுக்கு மேலே போனால் உங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் எடுக்கும், திரும்ப கீழே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ நேற்று வந்து இதை தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஒன்று ரிவர்சலும் ஆகலாம், இல்லைன்னா வந்து பிரேக் அவுட்டும் ஆகலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து சடனாக ரிவர்சல் ஆகி நின்றுட்டு இருக்கு, ஓகேங்களா. நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டிலே ஃபார்ம் ஆகி நின்றுட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஃபைவ் மினிட் சார்ட்டு. இது ஃபைவ் மினிட் சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தது வந்து டே சார்ட்டு, இது வந்து ஃபைவ் மினிட் சார்ட்டு. இந்த ஃபைவ் மினிட் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து சடனாக ஃபால் ஆச்சு. ஃபால் ஆன உடனே நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் ஏற்கனவே இங்கிருந்து இது வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு, ஓகேங்களா. கிட்டத்தட்ட ஹையிலிருந்து இது வரைக்கும் இவ்வளோ தூரம் வந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ இந்த ஃபால்க்கு அப்புறம் எகெயின் கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு இடத்துல ரிவர்சல் ஆகணும். மேபி இது இந்த இடமா கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம இப்போ சொல்ல முடியாது. அது வந்து ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன், அடுத்தது அடுத்தடுத்து சொல்கிறேன் நான். இப்போ வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து சடனாக ஃபால் ஆன உடனே எனக்கு வந்து கிளியராக ஒரு சிக்னல் என்ன தெரிஞ்சது அப்படின்னா, இது வந்து பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நம்ம மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ப பதினோரு வருஷமாக வந்து ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம், இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் நான் மற்ற பிஸ்னஸும் நான் பண்ணுறேன். இது வந்து என்னுடைய one of the business. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஃபால் ஆன உடனே அதுக்கு ஈக்குவலான பாயிண்ட்ல ரிவர்சல் ஆச்சு, ஓகேங்களா. இப்படி வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
ஆனால் கிளியராக எனக்கு மார்க்கெட் வந்து நம்மளை வந்து ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்து ஏமாற்ற போகுதுங்கிறது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ மார்க்கெட் வந்து அப்சைட் டைரக்ஷன் தான் தெரிஞ்சிச்சு. நான் என்ன பண்ணேன்னா இந்த கேண்டில், இந்த ரெட் கேண்டிலில் நான் தொடர்ந்து அக்யூமுலேட் பண்ணேன். எந்த இடத்துல ரிவர்சல் ஆகும்னு தெரியாது. நான் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ராடே ட்ரேட் எடுத்தேன். ஏன்னா இது பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிளியராக தெரியும் இது மார்க்கெட் வந்து மேலே தான் போக போகுதுன்னு. அப்போ இந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு ஃபேக் சிக்னல் மாதிரி கொடுத்தது, ரெட் கேண்டில் கொடுத்தது ரிவர்சல் ஆகிற மாதிரி. ஆனாலும் நான் பை தான் பண்ணிக்கிட்டே இருந்தேன், பை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு ப்ரூஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அந்த ஆர்டர் புக்கை நான் அப்படியே எடுத்திருக்கேன். இந்த ஆர்டர் புக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறுங்கிற கால் ஆப்ஷன், அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறுங்கிற கால் ஆப்ஷனை வந்து நான் இன்ட்ராடே ட்ரேடில் பை பண்ணேன். ஓகேங்களா? ஸோ இன்ட்ராடே ட்ரேடில் வந்து இன்னைக்கு வந்து அந்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு குவான்டிட்டியாக நான் வந்து அதாவது குவான்டிட்டி மீன்ஸ் ஒவ்வொரு லாட்டுக்கு இருபத்தஞ்சு குவான்டிட்டி, சரிங்களா? இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு கால் ஆப்ஷனை வந்து தொடர்ந்து நான் பை பை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஓகேங்களா? பை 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 தான். ஸோ தொடர்ந்து அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இருபத்தஞ்சு குவான்டிட்டி. ஸோ டோட்டலாக நூற்றி இருபத்தஞ்சு குவான்டிட்டி இருந்தது. நூற்றி இருபத்தஞ்சு குவான்டிட்டியும் நூற்றி எழுபத்தி நாலு ரூபாயில செல் பண்ணேன். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒரு ரூபாயில அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிச்சு நூற்றி எழுபத்தி நாலு ரூபாயில நான் செல் பண்ணேன். கிட்டத்தட்ட இந்த இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறுங்கிற இந்த ப்ரைஸை டச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த என்டையர் ஜோ ஜோனில் நான் இந்த என்டையர் ஜோனும் எடுத்திருக்கேன். ஸோ நமக்கு தெரியும் இந்த லைனில் வந்து இம்பார்ட்டண்டான லைனு, இது வந்து ஃபேக் பிரேக் அவுட் மாதிரி கொடுத்துருச்சு, கிளியராக நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ மார்க்கெட் வந்து எகெயின் வந்து மூவ் ஆக போகுதுன்னு. இதுக்கு காரணம் இன்னொன்று இருக்குது, ஃபண்டமெண்டல் ரீசனும் இருக்குது. என்னன்னா மார்க்கெட் வந்து நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன், போர்ட்ஃபோலியோவில் வச்சிருக்கேன். நான் வந்து எல்லா நாளுமே இன்டர்நெட் ட்ரேட் எடுக்கிறதில்ல. எனக்கு சாலிடாக தெரிஞ்சது அப்படின்னா இன்டர்நெட் ட்ரேட் எடுப்பேன். ஏன்னா ஒரு சில நாள் வந்து அதிக நேரம் நம்மளை உட்கார வச்சிரும். அதனால வந்து நான் அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா என்னோட மற்ற பிஸ்னஸும் இருக்குது. அதனால நான் mostly swing trading and investing தான் வந்து அதிகமாக பண்ணுறது. ஆனால் இன்டர்நெட் ட்ரேடு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது ஃபுல்லாக வந்து நான் என்ட்ரி எடுப்பேன். ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படி எடுத்தது தான் வந்து இந்த ட்ரேடு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நாற்பது ரூபாய் இந்த இன்ட்ராடே ட்ரேட்லேருந்தே கிடச்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டாக்ல ப்ராஃபிட்டும் புக் பண்ண ஆரம்பித்தேன். இது ஸ்டாக் வந்து நான் என்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்த கம்பெனி வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன். இது வந்து செல் கிடையாது, இது வந்து ப்ராஃபிட். ஏற்கனவே எங்கிட்ட இருக்கிற ஹோல்டிங்கை ப்ராஃபிட் வந்து நான் புக் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த லேர்னிங்ஸ் என்ன அப்படின்னா, ஜஸ்ட் ஒரே நிமிஷம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த இம்பார்ட்டண்டான லேர்னிங் வந்து இந்த இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, கேண்டிலுடைய க்ளோஸ் வந்து கன்ஃபர்மேஷன் ஆகணும். இப்போ நம்ம பார்த்ததுல நம்ம அந்த பிரேக்கிங் பாயிண்ட் நம்ம சொன்ன அந்த லெவலை மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணி கிராஸ் ஆன உடனேயே நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் அது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ராங்கான ப்ராசஸ் தான். ஏன்னா நீங்கள் அந்த எடுக்க ஆரம்பிக்கிறது வந்து மேபி இன்ட்ராடேல ஷார்ட் டேர்ம் ஸ்கேல்பிங் அந்த மாதிரியான ப்ராசஸ்க்கு வேணால் அதை யூஸ் ஆகலாம்.
ஆனால் கேண்டில் வந்து சடனாக ஃபால் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னாலும் க்ளோசிங் கிடைக்கணும் நமக்கு, சரிங்களா? கிளியர் வந்து க்ளோசிங் கிடைக்கணும். க்ளோசிங் கிடைச்சால் மட்டும்தான் நம்ம வந்து கன்ஃபர்மேஷனுக்கு வர முடியும். ஸோ கேண்டில் க்ளோஸ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்டாக்குடைய கெயின் லாஸு எல்லாமே வந்து க்ளோசிங் ப்ரைஸை வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஹை லோ ப்ரைஸை வந்து வச்சு இது பண்ண மாட்டாங்க. ஹை லோ ஓப்பன்லாம் இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் நமக்கு வந்து க்ளோசிங் ப்ரைஸ் தான் வந்து ஃபைனல் ப்ரைஸ் நமக்கு காமிக்கும். அதனால் வந்து க்ளோசிங் ப்ரைஸ் தான் வந்து கெயின் ஆனது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வாலட்டிலிட்டி ஆகிட்டு ஒரு இடத்துல கூட க்ளோஸ் ஆகும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து ப்ரைஸை வந்து சேஸ் பண்ணக்கூடாது. ப்ரைஸை வந்து சும்மா தொடர்ந்து வந்து மார்க்கெட் மேலே போனால் பை பண்ணுறது, அப்புறம் கீழே போனால் செல் பண்ணுறது, மார்க்கெட் மேலே போனால் பை பண்ணுறது, திரும்ப கீழே போனால் செல், இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ப்ரைஸை சேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா மாஸ் மா மாஸ் பீப்புள், அதாவது மாஸ் ரீட்டைல் பீப்புள் என்ன செய்கிறாங்களோ அதை தான் நீங்களும் செஞ்சுட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? அதனால வந்து உங்களுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்காது. தொண்ணூறு சதவீத மாஸ் பீப்புள் வந்து trading ல லாஸ் ஆகுறாங்கன்னா அதையே தான் நீங்களும் ஆக போறீங்க, சரிங்களா? புதுசாக எப்படி ரிசல்ட் கிடைக்கும்? அவங்க என்ன பண்றாங்களோ அதை தான் நீங்களும் பண்றீங்க. அப்போ எப்படி உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும்? அதனால தான் நான் சொல்றேன், இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னா, ஒரு ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னா, ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பராக எஜுகேஷன் நீங்கள் படித்து நிறைய ட்ரை பண்ணி நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி நிறையா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் நீங்கள் ஆகுறீங்க. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் எல்லாரும் வந்து லாஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா அது ஈஸியாக உள்ளே வந்துடலாம், ஓகேங்களா? சும்மா ஆயிரம் வச்சிருந்தாலும் ரெண்டாயிரம் வச்சிருந்தாலும் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சது, சரிங்களா? நீங்கள் வந்து அப்போவே உடனே ஒரு ஷேரை வாங்கலாம். அந்த ஷேர் வந்து மேலே போகும் கீழே போகும், உடனே ப்ராஃபிட் வரலாம். நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து ஈஸியாக அவுட்புட் பார்த்துறீங்க. நீங்கள் ஒரு டீ கடை வைக்கணும்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு டைம் எடுக்கும், ஒரு பத்து நாளோ இருபது நாளோ எடுக்கும். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் யார் வேணால் வரலாம், எந்த ரூல்ஸும் கிடையாது, எந்த ரெகுலேஷனும் கிடையாது. ஜஸ்ட் யார் வேணாலும் வந்து எதை வேணாலும் வாங்கலாம். அதனால தான் நைன்டி பர்சன்டேஜ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம். ஏன்னா இப்போ டாக்டரே யார் வேணாலும் ஆகலாம் அப்படின்னா ஆப்ரேஷன் எவ்வளோ ஃபெயிலியர் ஆகும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பேர் உயிரோடு இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. யார் வேணாலும் ஐபிஎஸ் ஆகலாம் அப்படின்னா அப்போ என்ன ஆகும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்படி வந்து கொடுக்க முடியாது இல்லையா? ஆனால் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து அப்படி ஒரு ஆப்ஷன் நமக்கு இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபெயிலியர் ரேட்டும் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து என்னன்னா யாருமே வந்து ப்ராப்பரான எஜுகேஷன் எதையுமே லேர்ன் பண்ணாமல் வர்றதுக்கு காரணம். இதனால தான் ப்ரைஸை வந்து சேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இதை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. நம்மளோட யூடியூப் சேனல்லேயே ஏகப்பட்ட வீடியோஸ் கொடுத்துருக்கேன், எல்லாத்தையும் பார்த்து லேர்ன் பண்ணுங்க. ஃபண்டமெண்டல் அண்ட் வேல்யூஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து நிறைய ட்ரேடர்ஸ் வந்து டெக்னிக்கலாக வந்து சார்ட்டில் கோடு போடுறது ரோடு போடுறது மட்டுமே வச்சு சக்ஸஸ் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அது one part of the analysis தான், ஓகேங்களா? அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு அனலைஸ் கிடையாது. நீங்கள் ஃபண்டமெண்டல் தெரியாத, இது வந்து என்னுடைய ஒப்பீனியனாக கூட இருக்கலாம், நீங்கள் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. இது ஃபண்டமெண்டல் தெரியாத ஒரு ட்ரேடர் வந்து ட்ரேடரே கிடையாது, ஓகேங்களா? அவங்க வந்து கெஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ ஃபண்டமெண்டல் அனலைசஸ் வந்து எனக்கு தெரியாது, ஒரு கம்பெனியோடைய பேலன்ஸ் ஷீட் எனக்கு தெரியாது, வேல்யூஷன் பண்ண தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது, ஜஸ்ட் நான் வந்து ப்ரைஸோடைய சார்ட்டில் நான் ஒரு கோடு போட்டு தான் நான் எடுப்பேன் அப்படின்னா மேபி நீங்கள் ட்ரேடர் நீங்கள் சொல்லலாம். ஆனால் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நாங்கள் வந்து நான் வந்து அவங்கள ட்ரேடர்னு கூட நான் ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் டெக்னிக்கல் அனலைசிஸ்ங்கிறது ஒரு கிரேட்டஸ்ட் டூல், ப்ரைஸ் ஆக்ஷன் எல்லாமே வந்து ஒரு நல்ல டூல் தான். ஆனால் அதை மட்டும்தான் எனக்கு தெரியும், எனக்கு வந்து ஃபண்டமெண்டலாக என்னன்னே தெரியாது அப்படின்னா உங்களுக்கு வேல்யூஷன் தெரியாது. வேல்யூஷன் தெரியலைன்னா ஒரு ஸ்டாக் வந்து கீழே போகும்போது நீங்கள் உங்களுக்கு பயந்தான் வருமே தவிர நீங்கள் வந்து திருப்பி பையெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஓகேங்களா? நான் வந்து stock five percentage ten percentage down ஆகும்போதும் நான் வந்து எகைன் அண்ட் எகைன் அக்யூமுலேட் பண்ணிட்டு இருப்பேன். அதுதான் வந்து இன்வெஸ்டர். ஸோ இன்வெஸ்டருடைய பிஹேவியர் தெரியாமல் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரேடராக ஆக முடியாது. ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் தான் மார்க்கெட்டை மூவ் பண்ணுறாங்க. Market moved by investors, not traders. Traders வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா கிடைச்சா விற்கலாம், இருபது ரூபா கிடைச்சா விற்கலாம், ஐம்பது ரூபா கிடைச்சா விற்கலாம் அப்படின்னு சொல்லி விற்பாங்க. அவங்க வந்து பை பண்ணாலும் அது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராசஸ் தான். ஸோ trading அப்படிங்கிறதே ஒரு ஷார்ட் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இப்போ பாருங்க, இப்போ நான் நிஃப்டி பை பண்ணேன், நான் ஹோல்டு பண்ணிட்டு இருந்தேன்னா நான் உடனே வந்து எனக்கு ஏழாயிரம் ரூபா ப்ராஃபிட் வந்து தான் செல் பண்ணிட்டு போயிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ட்ரேடிங்கிறது ப்ராசஸ் வேற, ட்ரேடிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான், ஆனால் அதை புரிஞ்சு பண்ணணும். இப்போ இன்வெஸ்டர்ஸ் தான் மார்க்கெட்டை மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படி அவங்க மூவ் பண்றாங்கன்னா, அவங்க ஒரு பொருளை அவங்க வந்து ஒரு ஸ்டாக் அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. விழுகும் போதும் அவங்க தான் வாங்கிட்டு இருப்பாங்க. ஒரு பையருக்கு ஒரு செல்லர் இருக்காங்க, ஒரு செல்லருக்கு ஒரு பையர் இருக்கணும்ல. அப்போ விழுகும் போது அக்யூமுலேட் பண்றது அவங்க தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா இந்த என்டையர் ப்ராசஸ்ல மார்க்கெட் விழுந்ததுலையுமே அக்யூமுலேட் பண்ணிட்டு இருந்தது நான் அக்யூமுலேட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனா எல்லா ஸ்டாக்கையும் அக்யூமுலேட் பண்ணல. எனக்கு வேல்யூஷன் தெரியும், வேல்யூஷன் பேஸ்டா நான் ஒரு சில ஸ்டாக்ஸை அக்யூமுலேட் பண்ணேன். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா இதுல வந்து நிறைய stocks நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அது நம்மளுடைய இந்த premium investors Tamil dot com உடைய இன்சைட் டேப்ல ப்ரீமியம் இருக்கும், அதில் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அதில் சொன்னது அப்புறம் ஓப்பனாக சொன்னால் அப்புறம் அவங்களுக்கு சொன்னதும் யூஸ் இல்லை. அதனால வந்து என்னன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக அதில் வந்து நான் அனலைஸ் பண்ண stocks சொன்ன சொன்னதுதான். அதில் ஒன் ஆஃப் the stocks வந்து நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், மோத்திலால் ஆஸ்வால். மோத்திலால் ஆஸ்வால் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து ஒரு அண்டர் வேல்யூடு stocks, சரிங்களா? நான் வந்து வேல்யூஷன் பண்ணது கரெக்டாக தப்பா எப்படி நம்ம அனலைஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு நான் அடுத்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து கிளியராக தெரியும். இப்போது அண்டர் வேல்யூ ஸ்டாக்குங்கிறதுனால நான் கிளியராக அக்யூமுலேட் பண்ணிட்டு தான் இருந்தேன். கிட்டத்தட்ட ஒன் வீக்கில் நீங்கள் மோத்திலால் ஆஸ்வால் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டுமே எயிட் பர்சன்டேஜ் சம்திங் எனக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இன்னைக்கு ஒரு நாளில் கிடைக்கும்னு சொல்லி நான் இன்வெஸ்ட் பண்ணல, புரியுதுங்களா? அதனுடைய வேல்யூஷனே டார்கெட்டே ஹை, இன்னும் நான் வந்து சேல் பண்ணலை. கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன் கிடைச்சது வித்தின் ஒன் வீக்குக்குள்ள, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் ஒன் வீக் தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து வேல்யூஷன் அப்படிங்கிறது. நான் கீழே விழுந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா அதோடைய வேல்யூ என்ன, வேல்யூஷன்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் அதை ப லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இல்லைங்க நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் வந்து ஜஸ்ட் டெக்னிக்கல் தான் நான் பார்ப்பேன், நான் பண்ணுவேன்னா தாராளமாக அது உங்களுடைய விருப்பம், நீங்கள் பண்ணிக்கலாம். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை கேட்கறதும் கேட்காததும் உங்களுடைய விருப்பம் தான். இப்போ இன்டர்பிரேட்டிங் ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம வந்து option trading அப்படிங்கிறது வந்து நம்ம மேலே போனால் கால் ஆப்ஷனு, கீழே போனால் புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணணும், அப்போ ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு தெரியுமே தவிர ஆப்ஷனுங்கிறது உண்மையாகவே எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தால் மட்டும்தான் தெரியும். இன்வெஸ்டர்ஸ் வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்காக ஹெட்ஜிங் பர்பஸ்க்காக தான் ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்போது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தெரியாமல் எப்படி நீங்கள் வந்து அவங்கள மெஷர் பண்ணுவீங்க? ஸோ அதுதான் வந்து நான் சொல்கிறது. அப்போ இன் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறத ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறது தான். இப்போ நான் நேற்றே சொல்லியிருந்தேன், ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் நிஃப்டியுடைய ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது பியரிஷும் கிடையாது புல்லிஷும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் பியரிஷ்னு சொல்லியிருந்தேன்னா இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஃபால் ஆயிருக்கணும் இல்லையா? ஆனால் திருப்பியும் வந்து மேலே போயிடுச்சு. ஆனால் அப்போ நேற்றே அதுக்கு உண்டான சிக்னல் வந்து காமிச்சிருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றே வந்து நான் சொல்லியிருந்தேன், அந்த ப்ரீவியஸ் வீடியோவை எடுத்து பாருங்க, இதுக்கு முன்னாடி வீடியோ நேற்றுடைய வீடியோ தான். அதுலேயே சொல்லியிருந்தேன், மார்க்கெட் வந்து பியரிஷும் காமிக்கல புல்லிஷும் காமிக்கல, கன்சாலிடேஷன் மோட்ல ஸ்ட்ரைட்டாக நிற்கிது. அதனால மார்க்கெட் வந்து ஒன்று இன்னைக்கு கீ நாளைக்கு வந்து கீழேயும் போகலாம் மேலேயும் போகலாம், எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொல்லப்போனால் ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே கீழேயும் போகுமா மேலேயும் போகுமா அப்படிங்கிறது தெரியாத சுச்சுவேஷன்ல சடனாக திருப்பி மேலே ரிவர்சல் ஆயிருக்கு. ஓகேங்களா? கீழே பிரேக் அவுட் பண்ணிட்டு திருப்பி மேலே போயிருக்கு, ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்து நின்றுருக்கு. இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் நான் இன்னைக்கு பார்த்ததுல என்ன நான் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஸ்லைட்லி புல்லிஷாக மாறி இருக்கு. Slightly bullish, not hundred percentage ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் பாயிண்ட் ஆஃப் வியூல ஆப்ஷன் செயின் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு ஸ்லைட்லி புல்லிஷ் பாயிண்ட் ஆஃப் வியூல நடந்திருக்கு. அப்போ மார்க்கெட் வந்து ஒரு கிளியரா வந்து புல்லிஷ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்திருக்குது. இப்போ மார்க்கெட் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் சைனை எடுத்துக்கலாம் அப்சைடு பொட்டன்ஷியலுக்காக. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிஃப்டி வந்து இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்கு அப்படின்னா, நான் ஏற்கனவே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே ஒரு போஸ்ட் வந்து நம்ம இன்வெஸ்டர்ஸ் தமிழ் டாட் காம்ல ஆப்ஸில் போனீங்க அப்படின்னா இந்த லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். ஆப்ஸில் போனீங்கன்னா இன்சைட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கும். சரிங்களா? இன்சைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும். அதில் வந்து நான் ப்ரீமியமான கண்டென்ட்டும் ப்ளஸ் ஃப்ரீ கண்டென்ட் ரெண்டுமே போடுவேன். இது வந்து ஃப்ரீ கண்டென்ட் தான். இது வந்து நான் ரெண்டு மூ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டிருந்தேன். இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா நிஃப்டி கிராஸ் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து பாசிட்டிவாக எடுத்துக்க முடியும். அப்புறம் தான் ஒரு புல்லிஷ் மூமெண்டம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் நம்ம வந்து புல்லிஷ்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ இந்த பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியுடைய சார்ட்ல இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுங்கிறது ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது நான் சொன்னது. ஸோ இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு இது. ஸோ இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுனா ஆல்மோஸ்ட் இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது தானா? எழுநூத்தி ஐம்பதா இரநூத்தி ஐம்பதா? சாரி ஒரே நிமிஷம். இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபது, சாரி இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபது. அதனால தான் டவுட் வந்துருச்சு. இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுல ஒரு லைன் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதுதான் ஒரு அஞ்சு பாயிண்ட் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். ஸோ இந்த பாயிண்ட்டை கிராஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு புல்லிஷாக எடுத்துக்க முடியும். மார்க்கெட்டில் கிளியர் மொமெண்டம் கிரியேட் ஆகும். இந்த பாயிண்ட்டை கிராஸ் பண்ணாத வரைக்கும் நமக்கு எகெயின் வந்து கன்சாலிடேஷன் ஸ்டேஜில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இந்த ஜோன்லேயே. ஸோ அதனால நம்ம வந்து ஒரு இம்பார்ட்டண்டாக புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த புல்லிஷ் கேண்டில்னால மார்க்கெட் வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே புல்லிஷாக மாறிச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து ஒரு சைன், ஒரு ஸ்டார்டிங் சைனு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஏழு இரநூத்தி எழுபதுல தான் தாண்டினால் மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். அப்போ வந்து என்னன்னா ஒரு கன்சாலிடேஷன் மூவ்மெண்ட்டுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா நம்ம சொன்ன மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபது தாண்டினா கிளியர் புல்லிஷ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம இன்னைக்கும் இருக்கக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷன். இதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீ தான். நீங்கள் அதை மார்க்கெட் மொமெண்டம்னு சொல்லி டைட்டில் இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பாருங்கள். இதில் வந்து அந்த ஏன் வந்து இந்த நிஃப்டியுடைய மொமெண்டம் வந்து குரூஷியலாக இருக்குது, எதனால் வந்து அதை கிராஸ் பண்ணால் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூஷன் அப்படிங்கிறதுல வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஜனவரியில் நான் வந்து my multi Baker investments அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் ஹவர் வீடியோ, இது one hour twenty three minutes நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் அனலைஸ் பண்ணி வீடியோ யூடியூப்ல போட்ட எல்லா ஸ்டாக்கையுமே அந்த அனலைசஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு நாலஞ்சு வீடியோஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலேயே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் கண்டுபிடிக்க அளவுக்கு உண்டான வீடியோஸ் மட்டும் எடுத்து நான் வந்து எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு ஸ்டாக்கையும் எப்படி அனலைஸ் பண்ணியிருக்கேன், வேல்யூஷன் பண்ணியிருக்கேங்கிறது தெரியும். இந்த ஸ்டாக்கை நான் இந்த அனலைஸ் பண்ணி வேல்யூஷன் பண்ண இந்த ஸ்டாக்லாம் இன்னைக்கு ரேட்டுக்கு ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட நூறு பர்சன்டேஜ் இரநூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கும். சரிங்களா? மெஜாரிட்டி ஆஃப் stocks. ஒரு சில stocks டவுன் ஆயிருக்கும், ஆனால் அது கூட பாசிட்டிவ்ல ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் பாசிட்டிவ்ல தான் இருக்குது. ஸோ எந்த ஸ்டாக்குமே லாஸ் இல்லை. மோர் தென் நூ நூறு பர்சன்டேஜ் இரநூறு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து வேல்யூஷன் கொடுத்துருக்கு. நான் அங்கே என்ன வேல்யூஷன் பண்ணேன், எந்த அளவுக்கு மார்க்கெட்டும் மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த வீடியோ வந்து லிங்க்ல கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக வந்து உங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணது கரெக்டாக இருந்திருக்கு, எந்த அளவுக்கு வேல்யூஷன் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஃபண்டமெண்டல் அனலைசஸ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பேசிக்லேருந்து லேர்ன் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாமே எனக்கு லேர்ன் பண்ணணும், ப்ராப்பராக நான் வந்து லேர்ன் பண்ணி போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் W W dot investors Tamil dot com உடைய என்னுடைய வெப்சைட் செக் பண்ணி பாருங்கள். இதில் நான் வந்து ப்ரீமியமாக கோர்ஸ் வந்து ஸ்ட்ரக்சர்டாக ஆர்கனைஸ்டாக கொடுத்துருக்கேன். Fundamental, technical, valuation, options, intraday trading, swing trading எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லா கோர்சஸுமே நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ல கொடுத்துருக்கேன், கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். டெலிகிராம் குரூப்லோடைய லிங்க்கும் வந்து கமெண்ட் செக்ஷன்லையும் நான் கொடுத்துருக்கேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் இப்போ நான் இந்த போட்டிருக்கிற இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன்லாம் முன்னாடியே நான் வந்து போட்டேன், காலையிலேயே போட்டேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த போஸ்ட் பண்ணியிருக்காங்கிறதையும் டெலிகிராம்லேயே நான் போட்டேன். ஓகேங்களா? இது ஃப்ரீ தான், எல்லாருமே பார்த்துக்கலாம் இந்த போஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் நான் வந்து டெலிகிராம்லேயே போட்டுட்டேன். ஸோ அதனால் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் நம்ம வீடியோவாக கிரியேட் பண்ணி போடுறதுக்குள்ளே நம்ம டெலிகிராமில் முன்னாடியே போட்டுடலாம். ஸோ உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து குயிக்கான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம்.